Hi hello welcome back to J T K kitchen. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்பவும் போல் செய்யாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைக்காய் சாதமும் Urulaikilangu capsicum sadham தான் நான் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான Valakai sadham ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஒரு மூணு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே இந்த வாழைக்காயும் பச்சை பட்டாணியும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு முக்கால் வாசி வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் ஒரு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் சாதம் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்து அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Urulaikilangu capsicum sadham எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சுடந்துக்கிறோமோ நான் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வ வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வதக்கிக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதையும் நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு துண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் அதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு நான் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புதினா சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு குடமிளகா இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதே இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க காய்கறிகளை எண்ணெயில். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டு அரிசி, நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அதே உள்ள ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுவோம். நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்தனால நான் மொத்தமாக மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் தான் ஆகும். டேஸ்ட் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கரண்டியோட பின்பக்கம் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான Urulaikilangu capsicum sadham கிடச்சிட்டு நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.